வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான உறவு முறை, ஆரோக்கியமான ஹெல்தி ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பீப்புள். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபேமிலிக்குள்ள இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இருக்கலாம், இல்ல அஃபிஷியலாவும் இருக்கலாம். இது ரொம்ப வந்து எங்க அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஃபேமிலிக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயும் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க மத்தியிலையும் இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம இருக்கும்போது நம்ம வேல்யூ பண்றதே கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க நம்மளோட தானே இருக்காங்க, அவங்கள என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு டேக்கன் ஃபார் கிராண்டட் அப்படிங்கிற மாதிரி மக்களை வந்து நம்ம யூஸ் பண்றோம். ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்ற மாதிரி, ஒரு பொருளை யூஸ் பண்ற மாதிரி நம்ம மக்களோட உணர்வுகளை யூஸ் பண்ண நினைச்சா என்ன ஆகும், என்ன முடிவாகும்? ஏன்னா டாலரன்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு லெவல் இருக்கும். ஒரு ரப்பர் பேண்டை வந்து நீங்க பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அதோட எலாஸ்டிசிட்டி எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் அது போகும். அதுக்கும் மேல நீங்க பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா அது வந்து அருந்துதான் போகும். ஸோ அருந்து போன ஒரு ரப்பர் பேண்டை நீங்க திருப்பி ஒட்ட வச்சீங்கன்னா கூட, திருப்பி நீங்க இழுக்கிறீங்கன்னு வைங்க, கொஞ்சம் இழுத்தாலே அது வந்து உடஞ்சிரும். இதுதான் வந்து ஒரு பேசிக் எக்ஸாம்பிள் ஒரு ரிலேஷன்ஷிப் மேக் பண்றதுக்கும் பிரேக் பண்றதுக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். எங்கிட்ட கவுன்சிலிங்க்கு வரவங்க நிறைய பேர் கேட்பாங்க, அந்த husband and wife relationship break ஆகும் போதும் சொல்லுவாங்க, ஆஹ் எல்லாருமே அவங்க சைடு நியாயத்தை தான் பேசுவாங்க. நான் கரெக்டா தான் இருந்தேன், அவங்களாலதான் இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாருமே வந்து அந்த எதிராளியோட சைட்ல நின்னு அவங்க ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு மன முறிவுக்கு வந்து காரணமா இருந்தது, ஏன் அப்படி பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யோசிக்கிறதே கிடையாது. சோ அததான் வந்து நம்ம எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ நம்மளோட எமோஷன்ஸ் மட்டும்தான் நம்மளோட ப்ரையாரே தவிர எதிராளியோட எமோஷன்ஸை பத்தி நம்ம கவலைப்படுறது கிடையாது. ஒரு வார்த்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா அவங்க மனசுல அது எந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொல்ல மாட்டோம். எனக்கு அது பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கலாம், ஆனா எதிராளிக்கு அது பெரிய விஷயமா இருக்கலாம். அதனால என்னை பத்தி மட்டுமே நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா அப்போ அந்த எதிராளியோட எமோஷன்ஸை நான் நினைக்காத போது என்ன ஆகும் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். என்கிட்ட வந்த ஒரு ரெண்டு பேரு அவங்களோட சிச்சுவேஷனை சொல்றேன், நீங்க அதுல இருந்து வந்து உங்களோட பர்சனல் லைஃப்ல வந்து நீங்க ரிலேட் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி சிமிலரா நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ்ல பிரேக் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. அந்த மன வலிங்கிறது என்ன அப்படிங்கறத வந்து நம்ம உணர்றோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டு பேர் வந்து இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மீட் பண்றாங்க, ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிடுது, அவங்க நல்ல ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப்ல நல்லா இருக்காங்க. ஆனா அந்த ஆண் மகனுக்கு என்ன அப்படின்னா, அந்த பெண் மேல வந்து ஒரு சந்தேகம், எப்பவுமே சந்தேகம். அவங்க வந்து தன்னை சீட் பண்ணிடுவாங்களோ, இல்லை வேற யாரோடையான ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்களோ, ஆஹ் யார் கூடயான அதிகமா பேசுறாங்களோ, பொசசிவ்னஸ் வந்து ஒரு அளவு இருக்கும். பட் இது வந்து அதற்கும் மேல நம்பிக்கை இல்லாத ஒரு உணர்வு. சோ அந்த ட்ரஸ்ட்ங்கிறது வந்து போகும்போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க செய்யப்படும் செய்யறாங்க. அதாவது இவங்களை அந்த இந்த பெண்ணை வந்து அவங்க அவங்களுக்கு தெரியாம மானிட்டர் பண்றது, ஆஹ் இல்ல யாரையான வச்சு வந்து ஸ்பை பண்றது, அவங்க என்ன பண்றாங்க, யார்கிட்ட பேசுறாங்க, இல்ல அவங்க மொபைல செக் பண்றது, இல்ல அவங்களோட ஆஹ் மெசேஜஸ் யாருக்கு இது பண்றாங்க, இந்த மாதிரியான பல விதமான ஸ்பைஸ். அதாவது இவங்க இவங்களும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க, அந்த ஆஹ் பெண்ணையும் வந்து நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. அவங்க கிட்ட நல்லா பேசுவாங்க, ஆனா பின்னாடி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அந்த பொண்ணு வந்து சின்சியரா ஹண்ட்ரட் பர்சன்ட் சின்சியரா அந்த அளவுக்கு வந்து அன்பு வச்சிருக்கிற ஒரு பெண்ணு ஒரு ஒரு சந்தர்ப்பத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆளை வச்சு ஸ்பை பண்றாரு அந்த பொண்ணை. அவங்க வெளியூர் போகும்போது ஒரு ஆளை வச்சு ஸ்பை பண்றாரு. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, அந்த ஸ்பைக்கு வந்து இவங்களை வச்சே வந்து பணம் கொடுக்க வைக்கிறாங்க. அதாவது நான் அந்த பொண்ணை ஸ்பை பண்ற ஆளுக்கு அந்த பொண்ணே பணம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஆள் வந்து அந்த ஸ்பை கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்றாரு அந்த பொண்ணை பத்தி. அது அந்த பொண்ணுக்கு தெரிய வரும்போது எப்படி இருக்கும் மனநிலை? முதல்ல அந்த ஆண் மேல அவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்ட் அன்பு வச்சிருக்கிறவங்க மேல அவர் சந்தேகப்படுறாருங்கிறது ஒரு மன வருத்தம். இன்னொன்னு, அந்த ஸ்பைக்கு தன்னை வச்சே வந்து காசு கொடுக்க வச்சாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தம் அந்த பொண்ணுக்கு இருக்கும் பாருங்க. அதுக்கப்புறமும் அவங்க வந்து அதை காமிச்சுக்கல, சரி பொசசிவ்னஸ்ல தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு மன்னிச்சுட்டாங்க. ஆனா அதே இன்னொரு சந்தர்ப்பத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பெண்ணை வந்து அவரு தவறா புரிஞ்சுக்கிட்டு வேற ஏதோ சந்தர்ப்பத்துல இது என்ன சுச்சுவேஷன்னே அந்த பொண்ணுக்கு விளக்காம அந்த மனுஷன் வந்து இந்த பொண்ணை வந்து பிரிஞ்சிட்டார். எந்த ஒரு போன் காலும் பேசாம நேர பார்க்காம ஒரு ஆஹ் ஒரு வெறுப்பை காமிச்சு அந்த ரீச்சபிளாவே இல்லாம பண்ணிட்டாரு அவர். அப்ப அந்த பொண்ணு வந்து அன்பு வச்சிருக்கா, அவர் இந்த மாதிரிலாம் பண்றாருன்னு தெரிஞ்சாலும் ரொம்ப அன்பு வச்சிருக்கா, ஆனாலும் ரீச் பண்ண முடியல. அப்ப அந்த பொண்ணோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், எவ்வளவு அழுதுருப்பாங்க.
அப்பெல்லாம் வந்து ரெஸ்பாண்டே பண்ணல, அவர் வந்து விலகி போயிட்டாரு. ஆனா இவங்க வந்து அவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்க. அதுக்கு அந்த அன்பை வந்து எப்போ வந்து இவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு தெரிய வருது. என்ன புரிய வருது? இவங்க அன்பு உண்மைதான், இவங்க அவ்வளவு நல்லா இருந்தாங்க, அப்போ எனக்கு திருப்பி அவங்க வேணும் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. எப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து இந்த அம்மாவை வந்து அவங்க காண்டாக்ட் பண்றாரு. அவங்க வந்து எப்படி பாத்தீங்க அப்படின்னா, இவர் பண்ண மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது, யாரா இருந்தாலும் ஒரு எதிரியா இருந்தாலும் அவங்க மனசை வந்து வேதனைப்பட வைக்க கூடாது. ஏன் அப்படின்னா அந்த வேதனை இவங்க உணர்ந்திருக்காங்க, நம்ம கஷ்டப்பட்டோம் இல்லையா, அந்த மாதிரி இன்னொருத்தருக்கு அந்த கஷ்டத்தை நம்ம கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கர்டசி சேக்கு எடுத்து பேசியிருக்காங்க. பேசிட்டு நார்மலா பேசியிருக்காங்க. அவங்களுக்கு எந்த விதமான நெக்ஸ்ட் அதே மாதிரி பழைய ரிலேஷன்ஷிப்ல பேசணுன்ற எண்ணமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் விரக்தி ஆயிடுச்சு அவங்களுக்கு, அவ்வளவு அனுபவிச்சுட்டாங்க அவங்க அந்த விரக்தியை. ஒருத்தர் வந்து நம்மளை இக்னோர் பண்ணும்போது திருப்பி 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 போகும்போது இக்னோர் பண்ணும்போது என்ன ஆகும்? சேன் ஆயிடும்ல. அந்த மாதிரி இவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த அந்த ஆண் வந்து இப்ப உணர்றாரு, ஓஹோ இவங்க வந்து, ஏன்னா எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தோட வேல்யூ நமக்கு தெரியாது, அதை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். உலகத்துல இருக்கிறவங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணுவாங்க, அவங்க இப்படி இருக்காங்களே, இவங்க இப்படி இருந்தாங்களே, அதை நம்ம தெரியாதனமா மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அவங்க உணர்றாங்க. உணர்றாங்கிறதுக்காக இந்த பொண்ணால திரும்பி பழையபடி பேச முடியவில்லை. அத வந்து அந்த ஆண் புரிஞ்சுக்கல. இப்ப வந்து அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு ஒரு பல்பு சுவிட்ச் போட்டா எரியணும், ஆஃப் பண்ணா ஆஃப் ஆகணும்ன்ற மாதிரி உணர்வுகளை வந்து அவர் ரிலேட் பண்றாரு. நான் சொன்ன மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் தான், அதை நல்லா இழுத்துட்டாரு, அது உடைஞ்சு போச்சு, திருப்பி வந்து ஒட்ட வைக்க பாக்குறாங்க. ஆனா அந்த மனவலியும் வேதனையும் வந்து அவங்க புரிஞ்சுக்கவே இல்லை. இது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லயும் வந்து நான் வந்து நிறைய கவுன்சிலிங் பண்ணியிருக்கேன். எப்பவுமே வந்து ஒரு ஒரு பர்சன் ஒய்ஃப் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் மேல பிளேம் பண்ணுவாங்க, அவங்க அது பண்ணாங்க இது பண்ணாங்க அப்படின்னு. ஹஸ்பண்டை கேட்டா அவரு பாதி விஷயம் சொல்லுவாரு. இதுல வந்து ஒரு ஒரு பிரியறாங்க இல்ல ஒரு பிரேக்கப் அப்படின்னா மியூச்சுவலா பேசணும், அவங்க சைட் நியாயம் வந்து கேட்கணும். அது இல்லாம தானே டிசிஷன் எடுத்துட்டு இப்ப வந்து இப்பவும் அவர் தான் டிசிஷன் எடுக்கிறாரு, அவ வேண்டாங்கிறதும் அவர் தான் டிசிஷன் எடுக்கிறாரு, வேணுங்கிறதையும் அவர் தான் டிசிஷன் எடுக்கிறாரு. அப்ப வந்து அந்த அந்த பொண்ணோட ஆஹ் பிளேஸ் என்ன அங்க? இதே மாதிரிதான் வந்து நிறைய பேர் வீட்டுல நடக்குது. இதே மாதிரி பேரண்ட்ஸோட பாத்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸை நிறைய பேர் வந்து இக்னோர் பண்றாங்க. அவங்க அவங்க வேல்யூ தெரியறது இல்லையா, இல்ல நம்ம நமக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறாங்களா அப்படின்றது புரியல. ஆனா அவங்களோட ஒரு ஒரு சொட்டு கண்ணீரும் அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். ஸோ ரிலேஷன்ஷிப்புங்கிறது வந்து நம்ம மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ட்ரஸ்ட், நம்பிக்கைத்தனம். நம்பிக்கை இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பே வச்சுக்காதீங்கன்ற நான், வேண்டான்ற நான். ஏன் ஏமாத்தணும்? ஏன்னா ஒரு உண்மையா அன்பு காட்டுறவங்களோட வலி என்ன அப்படிங்கிறது வந்து உணர்ந்துதாங்க, அதை அதை உணர்ந்துதான் வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர அவங்க யார் சொன்னாலும் புரியாதுங்க. அந்த நிலைமையில அவங்க இருந்து பார்த்தாதான் அவங்களுக்கு அந்த வலி என்னன்றது தெரியும். அண்ட் சில பிரே சில வடுக்கள் வந்து மாறாது, மனசுல விழுந்த வடுக்கள் வந்து மாறாது, அதை அழிக்கவே முடியாது. அதை காசு கொடுத்த ஒரு மருந்து தடவியோ அதை வந்து அழிக்கவே முடியாது. ஸோ காசு கொடுத்து ஆஹ் பெற முடியாத ஒரே ஒரு விஷயம் வந்து அன்புதாங்க என்னை பொறுத்த வரைக்கும். நமக்கு லைஃப்ல எத்தனையோ பேர் அன்பு காட்டுறவங்க இருக்காங்க, சின்சியரா எதையுமே எதிர்பார்க்காம. அவங்க யாரையும் உதாசீனப்படுத்தாதீங்க. ஏன்னா ஒரு தடவை நீங்க உதாசீனப்படுத்திட்டீங்க அப்படின்னா திரும்பி கிடைக்காது உங்களுக்கு. ஸோ இதை வந்து மனசுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து அது அந்த மாதிரியான ஒரு ஆஹ் என்ன சொல்ற ஹெல்த்தியான ஒரு சந்தோஷம் வேற எதுலயுமே இல்லை. Stay blessed.